நம்ம கம்பெனி தீவனத்தில் இந்த கோழி தீவனம் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். நியூட்ரி பவர் கம்பெனி தீவனம். இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, நம்மளுக்கு வந்து தீவனம் கிடைக்கிறதில்ல. என்னன்னு கடையில் கேட்கும்போது, இல்லை நாங்கள் இனிமேல் கடையை ரன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது நம்மளுக்கு மனசு மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா, அவங்கள நம்பி தான் நம்ம தீவன கடையை நம்பி தான் நம்ம வந்து கோழி பண்ணையை வச்சுருக்கோம். இப்போ அந்த கோழிகள்லாம் என்ன பண்ணுன்ட்டு மேய்ச்சலில் விட்டாச்சு. இது ஒரு அரை கிலோ ஸ்டேஜுக்கு மேலே தான் இருக்குது. இன்னும் ஒரு டூ மந்த்தில் வந்து ரெண்டு மாதத்துல வந்து ஒரு ஒரு கிலோ ரீச் ஆகிறதுக்கு வரும். திடீர்னு இந்த மாதிரி தீவனம் இல்லைங்கும்போது நம்ம மேய்ச்சலுக்கு விட்டோம்னா அந்த க்ரோத்துக்கு வராது. இது அதோட ஆரோக்கியத்தையும் கெடுக்கும். நம்ம எவ்வளோ தான் மேய்ச்சலில் விட்டாலும் நூறு குஞ்சுக்கு மேலே இருக்கும்போது அதுகளுக்கு வந்து தீவனம் வந்து மேய்ச்சல்லே கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு வேளைனாச்சும் நம்ம கம்பெனி தீவனம் போட்டால் தான் அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்படுத்தும். இப்போ வந்து பனிக்காலங்கும்போது எல்லா நோயும் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நோய் குறைபாடு இருந்தால் கண்டிப்பாக முதல் அந்த குஞ்சுகள் இறந்து விடும், இறந்து போயிடும். நம்ம எப்பயும் போல் குச்சி தீவனம், கம்பு, அரிசி, தவிடு இதுகளை போட்டு தான் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இருந்தாலும் அது போதாது. நன்றி.